OH cinema நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து 100 நாட்கள் ஓடி மிகப்பெரிய சாதனையை புரிந்த திரைப்படம் thangapathakkam. இந்த திரைப்படம் 1974ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவாஜி பிலிம்ஸ் என்ற பேனரில் உருவான திரைப்படம் இது. இந்த திரைப்படத்தை பி மாதவன் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்திற்கான கதை வசனத்தை எழுதியவர் இயக்குனர் மகேந்திரன். அப்போது இயக்குனர் மகேந்திரன் படத்தை டைரக்ட் பண்ணவில்லை, டைரக்டராக ஆகவில்லை. கதாசிரியராக இருந்த காலகட்டத்தில் மகேந்திரன் எழுதிய கதைதான் thangapathakkam. ஆரம்பத்தில் நாடகத்திற்காக மகேந்திரன் கதையை எழுதினார். சிவாஜி நாடக மன்றம் thangapathakkam என்ற நாடகத்தை நடத்தியது. அதில் SP Chowdhury என்ற அந்த காவல்துறை அதிகாரியின் கதாபாத்திரத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மேடையில் நடித்தார். மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற நாடகம் அது. அரங்கு நிறைந்த காட்சிகளாக இந்தியாவின் பல நகரங்களிலும் அந்த நாடகம் நடத்தப்பட்டது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மேடையில் எந்த அளவிற்கு அருமையாக நடிக்கிறார் என்பதை பார்த்து அனைவரும் ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்றனர். அப்படி இருக்கக்கூடிய அந்த நாடகம் திரைப்படமாக எடுக்கப்பட்ட போதும் மக்கள் பெரிய அளவில் அந்த திரைப்படத்திற்கு வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த திரைப்படத்தில் ஒரு அருமையான காட்சி வரும். அதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மனைவியாக நடித்திருந்தவர் KR Vijaya. KR விஜயாவுடைய கதாபாத்திரத்தின் பெயர் லக்ஷ்மி. காவல்துறை அதிகாரியாக சிவாஜி கணேசன் மிகவும் சிரமங்களுக்கு மத்தியில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் அவருடைய அருமையான மனைவியான லக்ஷ்மி இறந்து விட்டார் என்ற தகவல் அவருக்கு தெரிவிக்கப்படும். மனைவி இறந்தாச்சு அப்படின்னு சொல்லி தகவல் வந்த உடனே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படியே தன்னுடைய பாடி லாங்குவேஜ் அப்படின்னு ஒன்று இருப்பாங்க, ஒரு அதிர்ச்சியை வெளிக்காட்டி இருப்பார். இதுவரை thangapathakkam திரைப்படத்தை யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது OTT சேனல்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த திரைப்படத்தை பாருங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இன்னைக்கு நமக்கு மத்தியில் இல்லை, ஆனால் அந்த காட்சியை பார்க்கும்போதே சிவாஜி சார் மேல அப்படியே வந்து கைகுவித்து வணங்கி விடலாம் அப்படின்ற அளவுக்கு உணர்வு உங்களுக்கு உண்டாக்கிவிடும். எந்த விதமான வசனமே இல்லாமல் மனைவி இறந்த தகவல் கிடைத்தவுடன் அப்படியே இந்த பாடியில ஒரு ஜெர்க்குன்னு இருப்பாங்க. அதை சிவாஜி சார் படத்துல காமிச்சிருப்பாரு. படம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே அழுதுட்டாங்க. உண்மை. நான் மதுரையில் சென்ட்ரல் என்ற திரையரங்கில் thangapathakkam திரைப்படத்தை பார்க்கும்போது அப்படியே சிலை மாதிரி உட்காந்துட்டேன். நான் மட்டும் இல்லை, அந்த திரைப்படத்தை 1200 பேர் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். 1200 பேரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் அப்படிப்பட்ட சம்பவம் தான் அந்த காலகட்டத்தில் நடந்தது. இந்த காட்சி படமாக்கப்படுவதற்கு முன்னாடி நடிகர் திலகம் சிவாஜி சார் டைரக்டர் மகேந்திரன் சார்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டார். மகேந்திரன் தானே கதை வசனம். மகேந்திரன், நாளைக்கு ஆக்சுவலாக என் ஒய்ஃப் இறக்குற சீனு, அந்த சீன் தான் நாளைக்கு ஷூட் பண்ணுறதா இருக்குது. அதனால அதுக்கு வந்து எமோஷ்னலாக எப்படி வசனம் எழுதணுமோ அந்த அளவுக்கு நீ வசனத்தை எழுதி கொண்டு வா அப்படின்ற மாதிரி சிவாஜி சார் சொல்லிட்டாரு. பி மாதவனும் சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த படம் இயக்குனர் அவர் தானே, படத்துல ஹெவி சீன். அதனால மகேந்திரன் அதை நல்லா வீட்டில் உட்காந்து யோசிச்சு கனமா அந்த காட்சிக்கு எந்த அளவுக்கு வசனம் எக்ஸ்ட்ரானரியா இருக்குமோ அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட எழுதி நாளைக்கு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி மாதவன் சாரும் சொல்லிட்டாரு. வீட்டுக்கு போன மகேந்திரன் அந்த காட்சிக்கு வசனம் எழுதி அப்படின்னா, நீங்க ஒரு மனைவியை இறக்குற சீனு சிவாஜி சார் சொல்லிட்டாரு, கனமான சீனு, அருமையா வசனத்தை எழுதி கொண்டு வாங்கன்ட்டாரு. டைரக்டர் மாதவனும் சொல்லிட்டாரு, ஹெவி சீனு, அதனால 6ஆம் முறை வீட்டுல உட்காந்து எந்த அளவுக்கு வசனம் எக்ஸ்ட்ரானரியா இருக்கணுமோ அந்த அளவுக்கு எழுதி கொண்டு வாங்க அப்படின்னு. மகேந்திரன் இரவு நேரத்துல வீட்டுல போய் உட்காந்து அந்த காட்சிக்கு வசனம் எழுதி அப்படின்னா, கால் பக்கம் A4 paper இருக்குல்ல, கால் பக்கம்தான், கால் பக்கம் எழுதி அந்த சீனுக்கு இதுதான் அப்படின்ற பேட்டர்ன்ல கையில வந்து ஒரு கால் பக்கம் பேப்பரை கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டாரு. பி மாதவன் கொடுத்தா பி மாதவன் அசந்துட்டாரு. என்னங்க இது ஹெவி சீனுன்னு சொல்லிட்டு இவ்வளவு சொல்லி இது பண்ணி அப்படின்னா நீங்க வந்து ஏதோ கால் பக்கத்துல எழுதி கொண்டு வந்து கையில கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னு. இல்லை, இந்த சீனுக்கு இதுதான் கரெக்டா இருக்குன்ற மாதிரி நான் நினைச்சேன் அப்படின்ற மாதிரி. அப்போ அதுல வந்து அசோசியேட் இயக்குனராக பணியாற்றியவர் தேவராஜ். இப்போ தேவராஜ் மோகன் இருக்காங்களா, அன்னக்கிளி திரைப்படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணி. அப்போ தேவராஜ் வந்து பி மாதவன் சாரோடைய அசோசியேட். தேவராஜ் அந்த பேப்பரை வாங்கி பார்த்துருக்காரு. பார்த்த உடனே தேவராஜ், அருமையா இருக்கே மகேந்திரன், ரொம்ப அருமையா எழுதிருக்கீங்களே, இந்த சீனுக்கு இது போதும், நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ என்னன்னா சிவாஜி சார்கிட்ட போய் நீங்க போய் இதை போய் சொல்லுங்க அப்படின்னு. சிவாஜி சார் மேக்கப் ரூம்ல மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே சிவாஜி சார்கிட்ட ஒரு மகேந்திரன் சார் போறாரு. சிவாஜி சொல்றாரு, என்ன மகேந்திரன், நீ அந்த இதை எழுதி கொண்டு வந்துட்டியா அந்த சீனுக்கு டைலாக்லாம் அப்படின்னு. கொண்டு வந்துட்டேன். அப்படியா, வாஸ்து கம்மி அப்படின்னு மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மகேந்திரன் சார் வந்து இந்த இதை வாஸ்து காமிக்கிறாரு. சிவாஜி ஃபுல்லாக கேட்டுட்டு, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, இதையே ஷூட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. கால் பக்கம் வசனம், கால் பக்கத்துல தான் வசனமே சரின்னு சொல்லிட்டு அந்த காட்சியை படமாக்கி அப்படின்னு இப்போ சிவாஜி சார் ஓகேன்ட்டாரு, அசோசியேட் டைரக்டர் தேவராஜும் ஓகேன்ட்டாரு. சிவாஜி ஓகே அப்படின்னா அது பிறகு மாதவன் சார் என்ன சொல்ல முடியும்? சிவாஜி அதோட நிக்கல, பி மாதவன்ட்டு சிவாஜி சார் சொல்லிட்டாரு, மகேந்திரன் வந்து ஆக்சுவலாக நல்லா எழுதியிருக்கான், இந்த சீனுக்கு அவன் என்ன எழுதியிருக்கானோ அதான் கரெக்ட், அதுக்கு மேல ஏதாவது எழுதுனா நல்லா இருக்காது, அவன் கரெக்டாக ஃபீல் பண்ணி தான் எழுதியிருக்கான், இந்த சீனுக்கு இவ்வளவு இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சு எழுதியிருக்கிறான், அது கரெக்டாக இருக்கு, அவன் என்ன எழுதியிருக்கானோ அதை அப்படியே ஷூட் பண்ணுங்க, அதுதான் நல்லா இருக்கும் படத்துல அப்படின்ற மாதிரி சிவாஜி சார் சொல்லிட்டாரு.
இப்போ அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் வந்து காவல் நிலையத்திலிருந்து மனைவி இருந்த தகவல் கிடைச்சி வீட்டுக்கு வருவார். வந்தவர் தன்னுடைய யூனிஃபார்ம் இருக்குல்ல அதை கலட்டிட்டு மாடிப்படியில ஏறி போவார். மாடியில அவருடைய மனைவி KR Vijaya Lakshmi கதாபாத்திரம், அது வந்து இறந்த உடல் கிடத்தப்பட்டிருக்கும். அவருடைய நண்பர் பக்கத்துல நின்றுப்பாரு. அவருடைய மருமகளாக வரக்கூடிய பிரமீளா பக்கத்துல நின்றுட்டு இருப்பாங்க. இவர் அப்படியே போவார். ஒரு பனியன் போட்டிருப்பாரு, காக்கி பேண்ட் இருக்கும். அப்படியே போய் அப்படியே நின்னவர் அப்படியே தன்னுடைய மனைவியை பார்ப்பாரு. பார்க்கும்போது மகேந்திரன் சார் எழுதின விஷயம் என்னன்னா, மனைவியை பார்க்குறாரு. பார்த்த உடனே மனைவி கூட இவர் இதுக்கு முன்னாடி இருந்த சில காட்சிகளை நினைச்சு பார்ப்பார். அதாவது எப்படின்னா, வேலை முடிஞ்சு வந்த உடனே அந்த ஆர்டர்லி அப்படின்னு சொல்லி உதவியாளர் இருக்காரு, அவர் வந்து இவருடைய யூனிஃபார்மை கழட்டி அப்படின்றது ஆன பிறகு அதுக்கு பிறகுதான் KR Vijaya வந்து சிவாஜிட்டே பேசுறது. அது அங்கே வந்து சமாச்சாரம் இதை வேணாலும் அது யூனிஃபார்ம் இல்லாமல் இருக்கும்போது, யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது போலீஸ்காரனாக இருக்கும்போது பேசினா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டின பிறகுதான் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது இதுன்ற மாதிரிலாம் மனைவி வந்து அவர்கிட்ட சொல்லி அப்படின்ற மாதிரி அந்த விஷயம். இதெல்லாம் அந்த மனைவி கூட இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை அப்படி டக் டக்குன்னு ஃப்ளாஷ் அதை அப்படியே நினைச்சு பார்த்துட்டு இப்போ மனைவியினுடைய இறந்த உடலின் அருகில் போய் லக்ஷ்மி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே குமுறி அழணும் சிவாஜி. அப்படியே பாடி மேலே அப்படியே விழுந்து அழுது. இதுதான் அந்த ஒரு வசனம். மீதியெல்லாம் டெஸ்கிரிப்ஷன் மகேந்திர சார் எழுதுனது, வசனம் கிடையாது. அந்த லக்ஷ்மின்னு பேசுறதுக்குள்ள அது ஒண்ணுதாங்க வசனம். அவங்க ஏதோ எமோஷனலான காட்சி அப்படின்னு ஒன்று பக்கம் பக்கமாக ஏதோ வசனத்தை எழுதிட்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு வரி லட்சுமின்னு கூப்பிடுறது மட்டும்தான், பாக்கியெல்லாம் நினைச்சு பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு சிவாஜி சார் வந்து மாதவன்ட்ட சொன்னாராம், மகேந்திரன் நல்லா எழுதி கொண்டு வந்துட்டான், அந்த நான் வந்து என் ஒய்ஃப் மேலே அப்படியே சாஞ்சி அப்படியே இறந்த உடல் மேலே சாஞ்சி லட்சுமின்னு சொல்லி கூப்பிடுறேன்ல, அதான் அதுக்கு முன்னாடி நான் நினைச்சு பார்க்கறது. அது ஏற்கனவே நம்ம ஷூட் பண்ணிட்டோம். அந்த சீன்ஸ் எல்லாம் டக் டக் டக்குன்னு சின்ன சின்ன போட்டு விட்டு இதை அப்படியே இது பண்ணும்போது இன்னைக்கும் thangapathakkam படம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் அழுதுருவீங்க உண்மையாவே. சிவாஜி சார், அதுவும் சிவாஜி சார் எப்படி நடிப்பாருன்றது நமக்கு தெரியாதா? அது அப்படின்னா அப்படி அந்த லட்சுமின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே குமுறி அழுது அப்படின்னு வரும்போது உண்மையாவே எல்லாருமே நம்ம வீட்டில் இப்போ ஒரு கணவனாக இருந்தாங்கன்னா ஒரு ஒய்ஃப் இறந்து போன உடனே இந்த கணவன் எப்படி ஃபீல் பண்ணி அழுவான் அப்படின்ற ஒரு விஷயம் பாருங்க. சிவாஜி சார் வந்து நம்ம கண் முன்னாடி அந்த காட்சியை கொண்டு வந்து நம்முடைய மனசுல ஆழமாக பதிய வைத்தார். இத்தனை வருடங்களுக்கு பிறகு thangapathakkam திரைப்படத்தை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் 1974ஆம் ஆண்டு திரைக்கு வந்த காலகட்டத்தில் மதுரையில் பார்த்து அந்த திரைப்படத்தினுடைய காட்சிகள் அனைத்தாலும் ஈர்க்கப்பட்ட நான் இவ்வளவு வருஷங்கள் கடந்து ஓடிய பிறகு அந்த திரைப்படத்தையும் அந்த திரைப்படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எந்த அளவுக்கு அற்புதமாக நடித்திருந்தார் என்பதையும் பர்டிகுலர்லி அவருடைய மனைவி இறந்த காட்சியில் சிவாஜி கணேசன் எப்படி கதாபாத்திரமாகவே மாறி நம்முடைய கண்களில் கண்ணீரை வரவழைத்தார் என்பதையும் இப்ப நினைச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு மகேந்திரன் சார் இன்வால்மெண்ட்டோட அந்த காட்சியை எழுதி இருந்தார் என்பதையும் இப்போது நினைத்து பார்க்கிறேன். மகேந்திரன் சார்கிட்ட வந்து வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மகேந்திரன் சார் இந்த விஷயங்களை எல்லாம் என்கிட்ட சொன்னார். இது மாதிரி மகேந்திரன் சார்கிட்ட நான் ஏகப்பட்ட விஷயங்களை கேட்டு அப்பப்போ தெரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு நாள் பேசி கொண்டிருந்த போது thangapathakkam திரைப்படத்தை பற்றி நான் கேட்டபோது மகேந்திரன் சார் வந்து thangapathakkam ரிலேட்டட் மேட்டர் நிறைய மேட்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதில் அவர் கூறிய ஒரு விஷயம் இது. இதை சொன்ன பிறகு அவர் மகேந்திரன் சார் என்கிட்ட சொன்னாரு, மிஸ்டர் sura, ஒரு விஷயம், இத்தனை வருஷங்களுக்கு பிறகு கூட என்னை வந்து thangapathakkam மகேந்திரன் அப்படின்னு தான் சொல்றாங்க. நான் முழு மலரும் டைரக்ட் பண்ணிட்டேன், ஜானி டைரக்ட் பண்ணிட்டேன், uthiripookkal டைரக்ட் பண்ணிட்டேன், பூட்டாத பூட்டுகள் டைரக்ட் பண்ணிட்டேன், நண்டு பண்ணிட்டேன், நெஞ்சத்தை கிள்ளாதே பண்ணிட்டேன், மெட்டி டைரக்ட் பண்ணி வச்சு அழகிய கண்ணை பண்ணிட்டேன். இவ்வளவு படங்கள்லாம் டைரக்ட் பண்ணி இப்படிலாம் ஆன பிறகு கூட thangapathakkam மகேந்திரன், thangapathakkam மகேந்திரன் அப்படின்னு சொல்லி பேரை வந்து எனக்கு பட உலகம் கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னா, அப்ப thangapathakkam திரைப்படத்தின் மூலம் எந்த அளவிற்கு எனக்கு பெயர் புகழ் கிடைத்திருக்கிறது அப்படின்றத யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்னுடைய வாழ்க்கையில ஒரு வகையில் கூறுவதாக இருந்தால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படத்திற்கு பணியாற்றியது அப்படின்றது it is a gift in my life அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரன் சார் சொன்னாரு. அவருடைய வார்த்தைகளிலேயே கூற வேண்டும் என்றால் அவர் என்ன கூறுகிறார் என்றால், ஒரே ஒரு திருவள்ளுவர், ஒரே ஒரு சாக்ரடீஸ், ஒரே ஒரு மைக்கேல் ஆஞ்சலோ, ஒரே ஒரு பீத்தோவன், ஒரே ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். எப்படிப்பட்ட வார்த்தைகள்! இன்று மகேந்திரன் சார் உயிரோடு இல்லை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உயிருடன் இல்லை, thangapathakkam திரைப்படத்தை இயக்கிய பி மாதவன் உயிரோடு இல்லை. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு thangapathakkam திரைப்படத்தில் KR Vijaya இறந்து போகக்கூடிய காட்சியில் எப்படிப்பட்ட ஆழமான முத்திரையை மகேந்திரன் சார் பதித்திருந்தார் என்பதையும், அந்த திரைப்படம் தயாரிப்பில் இருந்தபோது அந்த காட்சி படமாக்கப்பட்ட போது எப்படிப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றன என்பதையும் மகேந்திரன் சார் தனிப்பட்ட முறையில் அவருடன் அவருடைய வீட்டில் நான் பேசிக் கொண்டிருந்த போது அவர் இந்த சம்பவங்களை என்னிடம் எப்படி உணர்ச்சி வசப்பட்டு கூறினார் என்பதையும், உலகத்திலேயே ஒரே ஒருவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அவர்தான் அற்புதமான நடிகர் என்று அவர் கூறிய அந்த வார்த்தையையும் இப்போது நினைத்து பார்க்கும்போது இயக்குனர் மகேந்திரன் மீது எனக்கு அளவற்ற மதிப்பும் மரியாதையும் உண்டாகிறது. இதை கேட்கும்போது உங்களுக்கும் அப்படிப்பட்ட மதிப்பு மரியாதை மகேந்திரன் சார் மீது உண்டாகும் என்று எனக்கு தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.